ஓம் சாந்தி. இன்றைய வாணி இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, சுறுசுறுப்பான மாணவராகி நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான முயற்சி செய்யுங்கள். மந்தமான, அதாவது சோம்பலாக இருக்கக்கூடிய மாணவராக ஆகக்கூடாது. யாருக்கு முழு நாளும் உற்றார் உறவினர்களின் நினைவு வருகின்றதோ அவர்கள் மந்த புத்தியுடையவர்கள். கேள்வி: சங்கம யுகத்தில் அனைவரையும் விட அதிர்ஷ்டசாலி என யாரை கூறுவோம்? சங்கம யுகத்தில் அனைவரையும் விட அதிர்ஷ்டசாலி என யாரை கூறுவோம்? பதில்: யார் தனது உடல், மனம், செல்வம் அனைத்தையும் பயனுடையதாக ஈடுபடுத்தினார்களோ, மேலும் ஈடுபடுத்துகின்றனரோ அவர்களே அதிர்ஷ்டசாலிகள். சிலர் மிகவும் கஞ்சத்தனமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தில் இல்லை என புரிந்து கொள்ளப்படுகிறது. விநாசம் எதிரில் இருக்கிறது, நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. தந்தை இப்பொழுது நேரில் வந்திருக்கிறார். நாம் நம்முடைய அனைத்தையும் நன்கு பலனளிக்கும்படியாக பயன்படுத்த வேண்டும். தைரியமாக இருந்து நிறைய பேருடைய பாக்கியத்தை உருவாக்குவதற்கு நிமித்தமாக வேண்டும் என அதிர்ஷ்டசாலி குழந்தைகள் அறிகின்றனர். பாடல்: அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறேன். பாபா சொல்றாங்க பாடல்ல, ஆழமாக கவனிங்க. அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறேன். நம் பாபா குழந்தை ஆகிறது அதிர்ஷ்டம், அதுவே பெரிய அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை உருவாக்குறவங்க தான், அதிர்ஷ்டம் உள்ளவங்க தான் பாபா குழந்தையாவே ஆகுறாங்க. இப்ப சொல்லுங்க, நாம் அதிர்ஷ்டசாலியா இல்லையா? அதிர்ஷ்டசாலி நாம். உலகத்திலே அதிர்ஷ்டசாலி ஆத்மா யாருன்னா இந்த பிராமண ஆத்மாக்கள் தான், நாம தான். ஓம் சாந்தி. இங்கு குழந்தைகள் நீங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். நம்ம பாபா வழியில வந்ததுனால அதிர்ஷ்டத்தை உருவாக்குறோம். அப்ப அதிர்ஷ்டங்கிறது தானா கிடையாது, அதிர்ஷ்டங்கிறத நாம தான் உருவாக்கணும் அப்படிங்கிறத பாபா நம்மளுக்கு இங்க புரிய வைக்கிறாங்க. கீதையில் ஸ்ரீகிருஷ்ணருடைய பெயரை எழுதி மேலும் பகவான் வாக்கியம் நான் உங்களுக்கு ராஜயோகத்தை கற்றுத்தருகிறேன் என சொல்லப்படுகிறது. இப்போது கிருஷ்ண பகவான் வாக்கியம் என்பது இல்லை. இந்த ஸ்ரீகிருஷ்ணர் என்பது லட்சியமாக கூறப்படுகிறது. அதாவது நாம் இந்த படிப்பை படிக்கிறதுனால ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி என்னவாக போறோம்? இளவரசன் இளவரசியா ஆக போகிறோம். பிறகு சிவபகவான் வாக்கியம், அதாவது நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகிறேன். பாபா சொல்றாங்க, நீங்க இந்த படிப்பை படிக்கிறதுனால நீங்க ராஜாவுக்கெல்லாம் ராஜாவா ஆகிடுவீங்க. ஆகவே முதலில் கிருஷ்ணர் அவசியம் இளவரசனாக ஆகின்றார். மற்றபடி கிருஷ்ண பகவான் வாக்கியம் என்பது இல்லை. கிருஷ்ணர் என்பது குழந்தைகளாகிய உங்களுடைய லட்சியமாகும். அதாவது சொர்க்கத்துல நான் இளவரசன் ஆகணும், ஸ்ரீ கிருஷ்ணரா ஆகணும்ன்றது லட்சியம். இது வந்து பாடசாலையாக இருக்கிறது. பகவான் கற்பிக்கின்றார், நீங்கள் அனைவரும் இளவரசன் இளவரசியாக ஆகின்றீர்கள். தந்தை கூறுகின்றார், மீண்டும் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவதற்காக நான் பல பிறவிகளின் கடைசி நேரத்தில் உங்களுக்கு இந்த ஞானத்தை கூறுகிறேன். அப்போ இந்த ஞானத்தை யார் கேட்கிறாங்களோ அவங்கதான் என்னவாக முடியும்? ஸ்ரீகிருஷ்ணரா ஆக முடியும். இந்த பாடசாலையில் ஆசிரியராக சிவபாபா இருக்கிறார், ஸ்ரீகிருஷ்ணர் அல்ல. ஸ்ரீகிருஷ்ணர் ஆசிரியர் கிடையாது, சிவபாபா தான் ஆசிரியர். தெய்வீகமான தர்மத்தை சிவபாபா மட்டுமே உருவாக்குகின்றார். நாங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக இங்கு வந்துள்ளோம் என குழந்தைகள் கூறுகின்றீர்கள். நாம் பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்க வந்துள்ளோம் என ஆத்மா அறிந்துள்ளது. இதுதான் இளவரசன் இளவரசியாக ஆவதற்கான அதிர்ஷ்டமாகும். எப்போ நாம இந்த கல்வி, இந்த ஆன்மீக ராஜயோக கல்வி வந்து என்னை இளவரசனா ஆக்கிறதுக்காக நான் படிக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோமோ அதுதான் அதிர்ஷ்டம். எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் அதிர்ஷ்டம் உருவாகுது. ராஜயோகம் அல்லவா? சிவபாபா மூலமாக முதன் முதலில் ராதை ஸ்ரீகிருஷ்ணர் என்ற சொர்க்கத்தின் இரண்டு இலைகள் உருவாகின்றது. அதாவது சொர்க்கத்துல ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு செடி ஒரு செடியோ ஒரு ஒரு செடி அதாவது விதையா போடுறோம்னா அந்த விதையிலேருந்து என்ன வரும்? இரண்டு இலைகள் வரும். அந்த விதை வளர்ந்து வரும்போது எடுத்ததும் இரண்டு இலைகள் தான் வரும். அந்த மாதிரி இந்த சொர்க்கத்துல பாபா தான் விதை. இந்த விதை என்ற சிவபாபான்ற விதையிலிருந்து விருட்சம் இரண்டு என்ன வருது இலைகள், அதுதான் ராதை ஸ்ரீகிருஷ்ணர். இந்த சித்திரங்கள் மிகவும் சரியாக புரிய வைப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. கீதையின் ஞானத்தின் மூலமாகவே அதிர்ஷ்டம் உருவாகின்றது. அதிர்ஷ்டம் விழிப்படைந்து இருந்தது, பிறகு துண்டிக்கப்படுகிறது. பல பிறவிகளின் கடைசியில் நீங்கள் முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் இளவரசராக ஆக வேண்டும். முதலில் ராதை கிருஷ்ணராக ஆவார்கள், பிறகு அவர்களின் ராஜ்யம் நடக்கும். ஒருவர் மட்டும் இருக்க முடியாதல்லவா? சுயம்வரத்திற்கு பிறகு ராதை கிருஷ்ணரிலிருந்து லக்ஷ்மி நாராயணராக ஆவார்கள். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீஹரி நாராயணாகவும் ராதை வந்து மகாலட்சுமியாகவும் மாறாங்க, முடிசூட்டப்படுறாங்க. புது பெயரிடப்பட்டு இந்த புது உலக சொர்க்கத்தினுடைய மகாராஜா மகாராணியா முடிசூட்டப்படுறாங்க. நரனிலிருந்து இளவரசராக நாராயணராக ஆவது ஒரே விஷயம்தான். இந்த லக்ஷ்மி நாராயணர் சொர்க்கத்தின் எஜமானராக இருந்தார்கள் என குழந்தைகள் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். சங்கமயுகத்தில் தான் அவசியம் ஸ்தாபனை ஏற்பட வேண்டும். எனவே சங்கம யுகத்தை புருஷோத்தம யுகம் என கூறப்படுகிறது. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனையாகும். மற்ற தர்மங்கள் விநாசமாகிவிடும். சத்யுகத்தில் ஒரே ஒரு தர்மம் மட்டுமே இருந்தது. அந்த வரலாறு பூகோளம் மீண்டும் ஏற்படும். மீண்டும் சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஏற்படும். அங்கு லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. பரிஸ்தானாக தேவதைகள் வசிப்பிடமாக இருந்தது. இப்பொழுது உலகம் சுடுகாடாக ஆகிவிட்டது. அனைவரும் காமவிகாரம் என்ற நெருப்பில் எரிந்துவிட்ட காமவிகாரம் என்ற நெருப்பில் எரிந்து விட்டனர். சத்யுகத்தில் நீங்கள் மாளிகையை உருவாக்கினீர்கள். பூமியின் அடியில் இருந்து தங்கத்தாலான துவாரகை அல்லது இலங்கை மேல் நோ இலங்கை மேல் நோக்கி வெளிப்படும் என்பது இல்லை. துவா துவாரகை உருவாகும், அங்கு இலங்கை இருக்காது. பொற்கால உலகம் என ராமராஜ்யம் கூறப்படுகிறது. துவாரகைனா சொர்க்கம் கூறப்பட உண்மையான தங்கம் இருந்தது. எங்க சொர்க்கத்துல உண்மையான தங்கம் இருந்தது. அவை அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டது. பாரதம் எவ்வளவு செல்வந்த நாடாக இருந்தது, இப்பொழுது அனைத்தையும் இழந்து விட்டது என நீங்கள் புரிய வைப்பீர்கள். இந்த வார்த்தையை எழுதுவதில் தவறு ஏதும் இல்லை.
சத்யுகத்தில் ஒரே ஒரு தர்மம் இருந்தது. அங்கு எந்த ஒரு அதாவது மற்ற எந்த ஒரு தர்மமும் இருக்க முடியாது என உங்களால் புரிய வைக்க முடியும். இது எப்படி முடியும்? தேவதைகள் மட்டுமா இருப்பார்கள் என சிலர் கேட்கின்றனர் கேட்கின்றனர். அநேக விதமான வழிமுறைகள் வேறுபாடுகள் இருக்கின்றன. ஒருவர் வழி இன்னொருவரோடு ஒத்துப்போவதில்லை. எவ்வளவு அதிசயமாக இருக்கிறது! எவ்வளவு நடிகர்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஏற்படுகிறது. நாம் சொர்க்கவாசியாக ஆகின்றோம். இந்த நினைவு இருந்தால் சதா முகமலர்ச்சியோடு இருப்பீர்கள். குழந்தைகள், உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். உங்களுடைய லட்சியம் உயர்ந்தது அல்லவா? நாம் மனிதனிலிருந்து தேவதையாக சொர்க்கவாசியாக ஆகின்றோம். இதனையும் பிராமண குழந்தைகள் நீங்கள் மட்டுமே அறிந்துள்ளீர்கள். அதாவது சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஏற்படுகிறது. இதனையும் சதா நினைவு செய்ய வேண்டும். ஆனால் மாயா அடிக்கடி மறக்க வைக்கின்றது. அதிர்ஷ்டம் இல்லையெனில் திருத்திக் கொள்வதில்லை. அதிர்ஷ்டம் இல்லைன்னா தவற திருத்திக்கிறதே இல்லை. பொய் பேசும் பழக்கம் அரைக்கல்பமாக இருந்து விட்டது. அது இன்னும் நீங்கவில்லை. அதாவது பாபா கிட்டையும் போய் சொல்றோம் அப்படின்னு பாபா சொல்றாங்க, நான் இப்படி மாறுறேன் அப்படி மாறிடுறேன்னு சொல்றோம். ஆனா அதை செய்யறதில்லை. பொய் சொல்வதை கூட பெருமையாக நினைக்கின்றனர். இதனையும் விட இதனையும் விடவில்லை எனில் அதிர்ஷ்டம் இல்லை என்று புரிய வைக்கப்படுகிறது. இதனையும் விடவில்லை எனில் அந்த பொய் பேசுற பழக்கத்தை விடலைன்னா அதிர்ஷ்டம் இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க அப்படின்னு பாபா சொல்றார். அவர்கள் பாபாவையும் நினைவு செய்வதில்லை. முழுமையாக பற்றுதலை விட்டால் தான் நினைவும் செய்ய முடியும். முழு உலகத்திலிருந்து வைராக்கியம் வேண்டும். உற்றார் உறவினர்களை பார்த்தும் பார்க்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் அனைவரும் நரகவாசிகள், சுடுகாட்டு வாசிகள். இவர்கள் அனைவரும் அழிந்து அழிந்து விடுவார்கள். இப்பொழுது நாம் வீடு திரும்ப வேண்டும். எனவே சுகதாமம் சாந்தி தாமத்தை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். நாம் நேற்று சொர்க்கவாசியாக இருந்தோம், ராஜ்யம் செய்தோம், அதனை இழந்து விட்டோம். மீண்டும் நாம் ராஜ்யத்தை அடைகின்றோம். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு தலை வணங்கினோம். அதாவது தேவதைகள் முன்னாடி போயிட்டு தலை வணங்கினோம். செல்வத்தை வீண் செலவு செய்தோம், கதறி அழுதோம். ஆனாலும் ஒன்றும் கிடைக்கவில்லை என குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். ஆத்மா வேண்டுகிறது, பாபா வாருங்கள், சுகதாமத்திற்கு அழைத்து செல்லுங்கள். கடைசியில் துக்கம் அதிகமானதால் நினைவு செய்கின்றனர்.
இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிந்தாக வேண்டும். நீங்கள் இதனை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இது நம்முடைய கடைசி பிறவியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நமக்கு முழு ஞானமும் கிடைக்கிறது. ஞானத்தை முழுமையாக தாரணை செய்ய வேண்டும். நிலநடுக்கம் போன்றவை திடீரென்று ஏற்படுகிறதல்லவா? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போதும் எத்தனை பேர் இறந்திருப்பார்கள்? குழந்தைகள், உங்களுக்கு ஆரம்பம் முதல் கடைசி வரை எல்லாம் தெரிந்திருக்கிறது. மேலும் என்ன நடக்க போகிறதோ அதுவும் தெரிந்துவிடும். ஒரு சோமநாதர் கோவில் மட்டும் தங்கத்தால் இருக்கவில்லை. நிறைய கோவில்கள், மாளிகைகள் அனைத்தும் தங்கத்தால் ஆக்கப்பட்டதாக இருந்தது. பிறகு என்ன ஆனது? எப்படி மறைந்தது? நிலநடுக்கத்தில் பூமியில் புதைந்து மீண்டும் வெளியே வர முடியுமா என்ன? உள்ளுக்குள், அதாவது பாபா சொல்றாங்க, மற்ற கோவிலாம் பூகம்பம் வரும் பொழுது என்ன ஆகுது, நிலத்துல போய் புதஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றார் பாபா. உள்ளுக்குள் அனைத்தும் சென்று விட்டால் பிறகு என்ன ஆகும்? நாளடைவில் உங்களுக்கு தெரிய வரும், தங்கத்தாலான துவாரகை சென்று விட்டது என கூறுகின்றனர். நாடகப்படி அவை பூமிக்கடியில் சென்று விட்டது. மீண்டும் சக்கரம் சுழலும் போது மேலே வரும் என இப்பொழுது நீங்கள் கூறுவீர்கள். இருந்தாலும் மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். அது என்ன ஆகணும்? மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும். இந்த சக்கரத்தை புத்தியில் சிந்தனை செய்து மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதாவது இந்த பூமியில பழைய உலகம் என்ன ஆயிடுச்சு, பழைய உலகத்தினுடைய அந்த கோவில்கள் எல்லாமே புதஞ்சிடுச்சு, மீண்டும் தங்க உலகம் வரப்போகுது அப்படின்னு நினைச்சு மகிழ்ச்சியோடு இருங்கன்னு பாபா சொல்றாங்க. இந்த சித்திரத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பேட்ச் மிகவும் சேவைக்கு தகுதியானதாகும். ஆனாலும் இந்த சேவையை யாரும் செய்யவில்லை. குழந்தைகள், நீங்கள் ரயிலில் கூட நிறைய சேவை செய்ய முடியும். ஆனால் ரயிலில் நாங்கள் என்ன சேவை செய்தோம் என யாரும் ஒருபொழுதும் எழுதி அனுப்பவில்லை. மூன்றாம் வகுப்பில் சென்றாலும் சேவை செய்ய முடியும். யாரெல்லாம் கல்பத்திற்கு முன்பாக புரிய வைத்தார்களோ, யார் மனிதனிலிருந்து தேவதையாக ஆனார்களோ அவர்களே புரிந்து கொள்வார்கள். மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதன் மகிமையும் செய்யப்படுகிறது. மனிதனிலிருந்து கிறிஸ்துவராக சீக்கியராக என்று சொல்லப்படுவதில்லை. மனிதனிலிருந்து நீங்க கிறிஸ்துவ ஆவீங்க, சீக்கியரா ஆவீங்கன்னு சொல்லல, மனிதனிலிருந்து தேவதையாதான் ஆகுறீங்கன்னு பாபா சொல்றாங்க.
மனிதனிலிருந்து தேவதையாக ஆனார்கள். அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை செய்யப்பட்டது. மற்றபடி அனைவரும் தனது தர்மத்தில் சென்று விடுவார்கள். கல்ப மரத்தில் எந்தெந்த தர்மம் இருக்கிறது, மீண்டும் எப்பொழுது ஸ்தாபனையாகும் என காட்டப்பட்டிருக்கிறது. தேவதைகள் இந்துவாக ஆகிவிட்டார்கள். இந்துவிலிருந்து பிறகு வெவ்வேறு மதத்திற்கு மாறிவிட்டார்கள். யாரெல்லாம் தனது உயர்ந்த தர்மம் கர்மத்தை விட்டுவிட்டு வேறு மதங்களுக்கு சென்று விட்டார்களோ அவர்களும் திரும்பி வருவார்கள். பிற்காலத்தில் சிறிதளவு புரிந்து கொண்டு பிரஜைகளாக வருவார்கள். தேவி தேவதா தர்மத்தில் அனைவரும் வர முடியாதல்லவா? அனைவரும் தனது தர்மத்தின் பிரிவுகளில் செல்வார்கள். அதாவது கிறிஸ்டின் தர்மம் கிறிஸ்டின் தர்மத்துல போவாங்க, முஸ்லீம் முஸ்லீம்ல, சீக்கிய தர்மம் சீக்கிய தர்மத்துல போவாங்க. அந்த மாதிரி தேவதா தர்மத்தை சேர்ந்தவங்க தேவதா தர்மத்துலதான் வருவாங்க. உங்களுடைய புத்தியில் அனைத்து விஷயங்களும் இருக்கின்றன. உலகத்தில் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தானியங்களை உருவாக்குவதற்கு எவ்வளவு ஏற்பாடுகள் செய்கின்றனர். பெரிய பெரிய எந்திரங்களை ஈடுபடுத்தியும் ஒன்றும் கிடைக்கவில்லை. உலகம் தமோ பிரதானமாக ஆகத்தான் வேண்டும். ஏணியிலிருந்து கீழே இறங்கித்தான் ஆக வேண்டும். நாடகத்தில் எது பதுவ பதிவாகி உள்ளதோ அது நடந்து கொண்டே இருக்கும். பிறகு புதிய உலகத்தின் ஸ்தாபனை ஏற்படும். அறிவியல் மூலம் இப்பொழுது எதனை கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ இதில் இன்னும் குறுகிய காலங்களில் மிகவும் திறமைசாலியாக ஆவார்கள். இதன் மூலம் அங்கு மிகவும் நல்ல நல்ல பொருட்கள் உருவாகும். இந்த விஞ்ஞானம் அங்கு சுகத்தை கொடுப்பதாக இருக்கும். இங்கு சுகம் குறைவாக இருக்கிறது, துக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த அறிவியல் சாதனங்கள் வருவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆனது? இதற்கு முன் மின்சாரம், எரிவாயு போன்றவை இல்லை. இப்பொழுது எப்படி ஆகிவிட்டது என பாருங்கள். அங்கு இந்த அறிவியலை கற்றுக்கொண்டு செல்வார்கள். அதாவது சொர்க்கத்துக்கு அறிவியலை இங்கிருந்தே கத்துக்கிட்டு அங்க போவாங்க. அந்த சம்ஸ்காரத்தை எடுத்துக்கிட்டு போவாங்க. மிகவும் வேகமாக காரியங்கள் நடக்கும். இங்கும் கூட எவ்வளவு பெரிய கட்டிடங்களை உருவாக்குகின்றனர். அனைத்தும் தயாராக இருக்கிறது. எவ்வளவு அடுக்கு மாளிகைகளை உருவாக்குகின்றனர். அங்கு இவ்வாறு இருக்காது. அங்கு அனைவருக்கும் தனித்தனி வயல்வெளிகள் இருக்கும். வரிகள் விதிக்கப்படாது. அங்க வரி, இந்த வரி அந்த வரின்றதெல்லாம் கிடையாது. அங்கு அளவற்ற செல்வங்கள் இருக்கும். நிலப்பரப்பு அதிகமாக இருக்கும். நதிகள் எல்லாம் இருக்கும். மற்றபடி கால்வாய் போன்றவை இருக்காது. பிற்காலத்தில் வாய்க்கால் முதலானவற்றை தோண்டி பயன்படுத்தினார்கள். நமக்கு இப்பொழுது இரண்டு இன்ஜின் கிடைத்திருக்கிறது என்று மகிழ்ச்சி குழந்தைகள் உங்கள் மனதில் இருக்கிறது.
இரண்டு இன்ஜின் பாபா எதை சொல்றாரு? ஒண்ணு சிவபாபா, ரெண்டாவது பிரம்மா பாபா. அங்க ரெண்டு பேரையும் பாபா ஒரு உடல்ல ரெண்டு இன்ஜின் இருக்குது, ரெண்டு ஆத்மா இருக்குது, அத ரெண்டு இன்ஜின் இருக்கிறதுன்னு சொல்றார். உங்கள் அதாவது ரெண்டு இன்ஜின் கிடைத்திருக்குது என்ற மகிழ்ச்சி குழந்தைகள் உங்கள் மனதில் இருக்கிறது. மலை மேல் ஏறும் ரயிலுக்கு இரண்டு இன்ஜின் பொருத்தப்படுகிறது. குழந்தைகள் நீங்களும் தனது விரலை கொடுக்கின்றீர்கள். ஆனாலும் நீங்கள் குறைவானவர்களே இருக்கின்றீர்கள். உங்களுக்குத்தான் மகிமையும் செய்யப்படுகிறது. நாம் ஈஸ்வரிய உதவியாளராக இருக்கின்றோம் என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஸ்ரீமத் படி நடந்து சேவை செய்கின்றோம். பாபாவும் சேவை செய்ய வந்திருக்கிறார். ஒரு தர்மத்தை ஸ்தாபனை செய்து அநேக தர்மங்களை விநாசம் செய்ய வைக்கின்றார். சிறிது காலத்திற்கு பிறகு நீங்கள் நிறைய குழப்பங்களை காண்பீர்கள். யுத்தம் செய்து எங்காவது அணுகுண்டு வீசிவிடக் கூடாது என இப்பொழுது பயப்படுகின்றனர். யுத்தம் மிகவும் நடக்கிறது. அடிக்கடி தங்களுக்குள் சண்டையிடுகின்றனர். பழைய உலகம் முடியத்தான் வேண்டும் என குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். பிறகு நாம் தன்னுடைய வீட்டிற்கு செல்வோம். இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவி சக்கரம் முடிகின்றது. அனைவரும் சேர்ந்து வீட்டிற்கு திரும்புவோம். குழந்தைகளில் ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு சிலருக்குத்தான் இந்த நினைவு அடிக்கடி வருகின்றது. இந்த மாதிரி நாம இந்த விநாசம் ஏற்பட்டு பரந்தாமம் போயிட்டு சொர்க்கத்துக்கு வருவோன்ற அந்த நினைவு வந்து ஒரு சிலருக்கு தான் அடிக்கடி வருது. நாடக அனுசாரப்படி சுறுசுறுப்பான மற்றும் மந்தமான மாணவர்கள் இருக்கின்றார்கள். சுறுசுறுப்பானவர்கள் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவார்கள். மந்தமான மாணவர்கள் முழு நாளும் சண்டையிடுவது, சச்சரவுகளில் செல்வார்கள். தந்தையை நினைவு செய்யாமல் முழு நாளும் உற்றார் உறவினர்களையே அதிகம் நினைவு செய்வார்கள். இங்கு அனைத்தையும் மறந்தாக வேண்டும். நான் ஆத்மா, இந்த சரீரம் எனும் வாசல் தொங்கிக் கொண்டிருக்கிறது. எப்போனாலும் இந்த உடலை விட்டு ஆத்மா பறந்துடலாம். நாம் கர்மாதீத் நிலை அடையும் பொழுது இந்த வால் விலகிவிடும். அதாவது கர்மாதீத் நிலை அடையும் பொழுது உடலை விட்டு ஆத்மா என்ன ஆயிடும்? பிரிஞ்சிடும். அதாவது ஆத்மா வேற உடல் வேற, நல்ல அனுபவமாகும். கர்மாதீத் நிலை அடைந்தால் சரீரம் அழிந்துவிடும். நாம் கருப்பான நிலையிலிருந்து அழகான நிலையை அடைய வேண்டும் என்ற கவலை இருக்கிறது. அதற்காக முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? கண்காட்சியில் மிகவும் முயற்சி செய்கின்றீர்கள். மகேந்திரன், அதாவது போபால்ல எவ்வளவு தைரியமாக செய்து காட்டினார். தனியாக இருந்து எவ்வளவு முயன்று கண்காட்சி செய்தார். உழைப்பிற்கான பலன் கிடைக்கும் அல்லவா? ஒருவர் மூலமாக எவ்வளவு அதிசயம் ஏற்பட்டது, எவ்வளவு பேருக்கு நன்மை செய்தார். உற்றார் உறவினர்களின் உதவியின் மூலம் எவ்வளவு காரியம் செய்தார். அதிசயம் அல்லவா? தங்களுடைய செல்வத்தை இந்த காரியத்தில் பயன்படுத்துங்கள். செல்வத்தை வைத்து என்ன செய்வீர்கள் என உற்றார் உறவினர்களுக்கு புரிய வைத்தார். யார்? அந்த மகேந்திரன் அப்படின்றவர் புரிய வைக்கிறார். தைரியமாக சென்டரை உருவாக்கினார். இதனால் எவ்வளவு பேருக்கு பாக்கியம் ஏற்பட்டது. இவ்வாறு ஐந்தாறு நபர்கள் உருவானால் எவ்வளவு சேவை நடைபெறும். சிலர் மிகவும் கஞ்சத்தனமாக இருக்கின்றனர். பிறகு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என புரிந்து கொள்ளப்படுகிறது. விநாசம் எதிரில் இருக்கிறது. நாமும் ஏதாவது செய்வோம் என்பது புரியவில்லை. இப்பொழுது மனிதர்கள் ஈஸ்வரன் பெயரில் தானம் செய்தாலும் எதுவும் கிடைப்பதில்லை. சொர்க்கத்தின் ராஜ்யத்தை கொடுப்பதற்காக ஈஸ்வரன் இப்பொழுது வந்திருக்கிறார். தானம் புண்ணியம் செய்வோருக்கு எதுவும் கிடைக்காது. சங்கம யுகத்தில் யார் தனது உடல், மனம், செல்வம் அனைத்தையும் பயனுள் பயனுள்ள வகையில் மற்றும் பயன்படுத்துகின்றனரோ அவர்கள்தான் அதிர்ஷ்டசாலி. அதிர்ஷ்டம் இல்லையெனில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களும் பிராமணர்கள். பாபாவை கிடைச்சிட்டாலும் புரிஞ்சுக்கணும், அவங்க கூட பிராமணர்கள் தான். நாமும் பிராமணர்களாக இருக்கின்றோம். நாமும் பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள் இவ்வளவு பேர் பிராமணர்களாக இருக்கின்றனர். அவர்கள் சரீர வம்சாவளி, நீங்கள் வாய் வழி வம்சாவளி. சிவஜெயந்தி சங்கமிகத்தில் நடைபெறுகிறது. இப்பொழுது சொர்க்கத்தை உருவாக்குவதற்கு மன்மனாபவ எனும் மந்திரத்தை தந்தை தருகின்றார். நீங்கள் என்னை நினைவு செய்தால் தூய்மையாகி தூய்மையான உலகத்தில் எஜமானராக ஆவீர்கள். இவ்வாறு யுக்தியோடு நோட்டீஸ் தயார் செய்ய வேண்டும். உலகில் நிறைய பேர் இறக்கின்றனர் அல்லவா? அங்கு சென்று நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். தந்தை வரும்பொழுது பழைய உலகம் முடிந்து பிறகு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படும். இப்பொழுது சுகதாமத்திற்கு செல்ல வேண்டுமானால் அதற்கான மந்திரம் மன்மனாபவ. அவ்வாறு நல்ல தரமான பேப்பரில் நோட்டீஸ் தயார் செய்து அனைவரிடமும் இருக்க வேண்டும். மயான பூமியிலும் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு சேவையில் ஆர்வம் வேண்டும். சேவைக்காக யுக்திகள் நிறைய தரப்படுகிறது. இவற்றை நன்றாக எழுதி கொள்ள வேண்டும். லட்சியம் எழுதப்பட்டிருக்கிறது. புரிய வைப்பதற்கு நல்ல யுக்தி வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கர்மாதீத் நிலையை அடைவதற்காக இந்த சரீரத்தை மறக்க வேண்டும். ஒரு தந்தையை தவிர எந்த ஒரு உற்றார் உறவினர்களின் நினைவும் வராமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஸ்ரீமத் படி ஈஸ்வரிய உதவியாளராக வேண்டும். தன்னுடைய உடல் மனம் பொருளை நல்ல முறையில் பயன்படுத்தி உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டும். வரதானம், க கர்ம வினை பயனாக வரும் சூழ்நிலையின் கவர்ச்சியையும் கூட முடிவடைய செய்யக்கூடிய சம்பூர்ண நஷ்டமோகா ஆகு, அதாவது மோகத்தை வென்றவர் ஆகுக. சம்பூ அதாவது வரதானம் பாபா சொல்றாங்க, கர்ம வினை பயனாக நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினையின் பயனா வரும் சூழ்நிலையின் கவர்ச்சியையும் கூட முடிவடைய செய்யக்கூடிய சம்பூர்ண நஷ்டமோக, அதாவது மோகத்தை வென்றவர் ஆகுக. இப்பொழுது வரை இயற்கை மூலம் உருவாகியிருக்கும் சூழ்நிலைகள் மனோநிலையை தன் பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கவர்ச்சி செய்கிறது. இப்ப உலகத்துல அங்கங்க மழை வெள்ளம் ஏற்படுது, நெருப்பால அழிவு ஏற்படுது, இதெல்லாம் வந்து நம்மள என்ன பண்ணுது, இப்படிலாம் நடக்குதுன்னு நினைக்க வைக்குது. அனைத்தையும் விட அதிகமாக தன்னுடைய தேகத்தின் கணக்கு வழக்கு கர்ம வினைப்பயன் ரூபத்தில் வரக்கூடிய சூழ்நிலைகள் தன் பக்கம் கவர்ச்சி செய்கிறது. எப்பொழுது இந்த கவர்ச்சியும் முடிவடையுமோ அப்பொழுதே சம்பூர்ண நஷ்டமோகா நிலையை அடைந்தாக அடைந்ததாக சொல்ல முடியும். அது உடல்ல வரக்கூடிய நோய்கள், இல்ல தன் உடலையே பார்த்து நாம மோகம் கொள்வது, இதெல்லாம் இந்த அனைத்துல இருந்து நம்ம என்ன பண்றது, இந்த தேகம் நான் அல்ல, நான் ஆத்மாதான் அப்படின்ற அந்த நிலைக்கு அந்த அளவுக்கு நாம என்ன ஆகணும், நஷ்டமோகம் ஆகணும். அப்பதான் நம்மள என்ன பண்ண முடியும், நஷ்டமோகா நிலையை அடைந்ததா சொல்ல முடியும். தேகத்தினுடைய மற்றும் தேகத்தின் உலகத்தினுடைய எந்த ஒரு சூழ்நிலையும் ஸ்திதியை, அதாவது மனோநிலையை அசக்க முடியாத நிலையே சம்பூர்ண நிலையாகும். எப்பொழுது அப்படிப்பட்ட நிலை அடைவீர்களோ அப்பொழுதே ஒரு நொடியில் தன்னுடைய மாஸ்டர் சர்வ சக்திவான் சொரூபத்தில் சகஜமாக நிலைக்க முடியும். ஸ்லோகன்: தூய்மை என்ற விரதம் அனைத்தையும் விட சிரேஷ்டமான சத்திய நாராயண விரதமாகும். இதில்தான் அதீந்திரிய சுகம் நிறைந்திருக்கிறது. இது ஜான்வரி மாதம் அவ்யக்த மாதத்துக்கான தன்னுடைய சக்திசாலியான மனதின் மூலம் சகாஷ் கொடுக்கும் சேவை செய்யுங்கள். மனதின் சேவை எல்லையற்ற சேவையாகும். எந்த அளவு நீங்கள் மனதின் மூலம் பேச்சின் மூலம் சுயம் உதாரணமாகுவீர்களோ அப்பொழுதே உதாரணத்தை பார்த்து தானாகவே கவர்ச்சி ஏற்படும். எந்த ஒரு ஸ்தூல காரியம் செய்யும் பொழுதும் மனதின் மூலம் அதிர்வலைகளை பரப்பும் சேவை செய்யுங்கள். எவ்வாறு ஒரு வியாபாரி கனவிலும் கூட தன்னுடைய வியாபாரத்தை பார்ப்பாரோ அதுபோல் உங்களுடைய வேலை உலகம் நன்மை உலக நன்மை செய்வதாகும். இதுவே உங்களுடைய தொழிலாகும். இந்த தொழிலை நினைவில் வைத்து சதா சேவையில் பிஸியாக இருங்கள். அதாவது உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் சுகமா இருக்கட்டும், சாந்தியா இருக்கட்டும், எல்லாருக்கும் இறைவனுடைய ஞானம் கிடைச்சிடட்டும் இப்படின்னு மனதால சேவையை செய்து பிஸியா நம்மளை நாம வைத்துக் கொள்வோம். அச்சா, ஓம் சாந்தி.